கல்கண்டு பத்திரிகையின் ஆசிரியரும் குமுதம் துணை ஆசிரியருமாக இருந்த திரு Lena Thamilvanan அவர்கள் அமெரிக்கா சென்றிருந்த போது அவருடைய நண்பர் நியூயார்க் நகரின் பிரபலமான எவரையும் சந்திக்க ஏற்பாடு செய்ய வேண்டுமா என கேட்டாராம். அங்குள்ள பிரபல பத்திரிகையாளர் ஒருவரை காலை பதினோரு மணிக்கு சந்திக்க ஏற்பாடு ஆகியது. சரியான நேரத்திற்கு கட்டடத்துக்குள் சென்றுவிட்ட லேனா லிப்டில் ஏறுகிறார். கட்டிடத்தின் நாற்பத்தி ரெண்டு மாடிகளில் இருபத்தி ரெண்டாவது மாடியில் உள்ளது அவர் சந்திக்க வேண்டிய நபரின் அலுவலகம். அவர் ஏறிய லிப்ட் இருபத்தோராவது மாடி சென்றதும் நின்று விடுகிறது. அடுத்த லிப்ட் தான் இருபத்தி ரெண்டாவது மாடியிலிருந்து நாற்பத்தி ரெண்டு வரை செல்லுமாம். படிகள் கட்டடத்தின் வேறு பகுதியில் இருந்ததால் படிகள் ஏறியும் சீக்கிரமாக மாடி செல்ல முடியாது. எனவே அதே லிப்டில் கீழே இறங்கி அடுத்த லிப்டில் ஏறி இருபத்தி ரெண்டாவது மாடியை அடைந்து அந்த நபரை பார்க்க வரவேற்பறைக்குள் நுழையும் பொழுது மணி பதினொன்று ஐந்து. சந்திக்கும் வாய்ப்பு மறுக்கப்படுகிறது. தனக்கு ஏற்பட்ட சூழ்நிலையை விளக்கி கெஞ்சி கூத்தாடி சந்திக்க அனுமதி பெற்று உள்ளே செல்கிறார். உள்ளே நுழைந்தவுடன் அவரது காதில் விழுந்த வார்த்தைகள், இந்தியர்கள் நேர உணர்வே இல்லாதவர்கள், சரியாக நேரத்தை கடைபிடிக்க தெரியாதவர்கள். தன்னால் தனது நாட்டு மக்கள் அனைவருக்குமே இழிவான ஒரு விமர்சனம் ஒரு அமெரிக்கரின் வாயிலிருந்து கிடைக்கப்பெற்ற அந்த நேரம் லேனாவை வெட்கப்பட செய்தது, அவமானப்பட செய்தது. அன்று அவர் எடுத்த முடிவுதான் நேரம் தவறாமை கொள்கை. இன்று வரை நேரம் தவறாமை என்பதை சிறு அளவு கூட பிறழாமல் சாதனை செய்து வருகிறார். நேர மேலாண்மை குறித்து பேச முதல் தகுதி உள்ள நபர் என பெயரையும் பெற்றுள்ளார். பின்னாட்களில் பல அமெரிக்கர்கள் அவர்கள் நேரம் தவறவிட்டதை குறித்து மன்னிப்பு கேட்கும் நிலைக்கு ஆளாக செய்துள்ளார். புரிந்து கொள்வோம், நமக்கு ஏற்படுத்தப்படும் அவமானங்கள், வெட்க உணர்வுகள் எதிர்மறை சக்திகளாக நம்மை முடக்கிவிடாதபடி அவற்றையே ஊக்க உணர்வாக்கி சவால்களை உருவாக்கி கொண்டால் சாதனையாளர்களாக முடியும்.